அன்புறவுகளே, நம்ம இப்போ வந்து பஸ் டிக்கெட் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். பட் பார்க்கிங் வந்து அங்கங்கே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறதுனால பார்க்கிங் வந்து முறையாக பார்க்கிங் போட போகிறோம். பார்க்கிங் எவ்வளோ காசு அப்படின்னு நான் காட்டுறேன். பார்க்கிங் இதுதான் பார்க்கிங்கு. இப்போ நம்ம பார்க்கிங் உள்ளே தான் வண்டி போய் பார்க்கிங் பண்ண போகிறோம். ஆனால் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டுப்பாங்க. பட்டன் அமைக்கிட்டோம், பில்லு வந்துருச்சு. பட் பில்லு எவ்வளோன்னு தெரியல. ஆனால் இப்போ நம்ம வந்து பார்க்கிங்குள்ளே வந்துட்டோம். பார்க்கிங் மாசாலா ஒரு பெரிய பார்க்கிங். இது வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு உள்ள பார்க்கிங். இது ரயில்வே ஸ்டேஷனுக்குரிய பார்க்கிங்கு, ஹரமீன் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கிங். இது பெரிய பார்க்கிங்காக இருக்குது. அதாவது இது ஒரு ஃப்ளோரு, மொத்தம் பார்க்கிங் மட்டும் நாலு ஃப்ளோர் இருக்குது. அன்பு ரோடே, நம்ம வண்டி பார்க்கிங் போட்டோம். பார்க்கிங் போட்டு இப்போ நம்ம ஸ்டேஷன் உள்ளே போக போகிறோம். வாங்க காட்டுறேன். பார்த்தா பட் எங்கே போகிறோம்னு தெரியல. ஸ்டேஷன் என்ட்ரன்ஸுக்கு நம்ம போகிறோம். இப்போ மேலே நம்ம இப்போ லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கோம். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதாவது மெயின் ஸ்டேஷனுக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ மெயின் ஸ்டேஷன் உள்ளே போகிறோம். இந்த மெயின் ஸ்டேஷனில் தான் ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பஸ் டிக்கெட் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பஸ் டிக்கெட் கண்டிப்பாக பஸ் டிக்கெட் போட்டிருக்கு பாருங்க. பஸ் பஸ் டிக்கெட் போட்டிருப்பாங்க. ஹரமீன் ரயில்வே ஸ்டேஷனுடைய பஸ் டிக்கெட்டு, அதாவது Saudi Arabian ரயில்வேஸுடைய ப பஸ்ஸும் எஸ்ஏடி பஸ் டிக்கெட்டுகளும் இங்கே அவைலபிள்னு போட்டிருக்கு.
Saudi Arabian airline.
நம்ம அங்கே தான் போகிறோம். இப்போ டிக்கெட் எடுக்கிறத போகிறோம். வாங்க உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே வந்தீங்கன்னா ரெட் கிராஸ் இருக்கும். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா தனுப்பு இருக்குது உங்களுக்கு. தனுப்பு தெரிஞ்சு பாருங்க. நம்ம வந்துட்டோம். பஸ்ஸு டிக்கெட் எடுக்க வந்திருக்கோம். இங்கே தான் இருக்குது இப்போ பஸ் டிக்கெட்டு. இப்போ வாங்க உங்களுக்கு நம்ம எந்த ரெண்டு கம்பெனி இருக்குது, ரெண்டு கம்பெனி இருக்குது. அந்த ரெண்டு கம்பெனியில் விலை எவ்வளோ வேரியேஷன் ஆகுது அப்படின்னு பார்த்து நம்ம டிக்கெட் எடுப்போம். பார்த்தா
ம்.
நம்ம இப்போ ஒரு மக்தப் வந்தோம். இந்த மக்தபுல் வந்து தமாமு, தபுக்கு, ஜுபைரு, அராறு அப்படி உள்ளதுக்கு இங்கே பஸ் இருக்குது. அதாவது நீங்கள் லெஃப்ட்லேருந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டு ஃபஸ்ட் லெஃப்ட்டு வந்தீங்கன்னா இந்த இது இருக்கும். அது அப்படி காட்டுதான். அது என்னென்ன ஊருன்னு காட்டுதான் பக்கத்தில்.
அன்புறவுகளே, நம்ம வந்தோம், டிக்கெட் எடுத்துட்டோம் ரியாத்துக்கு. பட் டிக்கெட்டு கிடைக்கல, ரொம்ப ரேரு. மக்களுக்கு இதை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக டிக்கெட் எடுத்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இதை பாருங்கள், டிக்கெட் விலை வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு ரியால். இது வேறு கம்பெனி. இங்கே வந்து ரெண்டு பஸ்ஸு கம்பெனி வச்சுருக்காங்க. ஒரு பஸ்ஸு கம்பெனி அந்த என்ட்ரன்ஸில் இருக்குது, இன்னொரு பஸ் கம்பெனி அதாவது எனக்கு பின்னாடி இருப்பாங்க ஸ்டார் பக்ஸு. இந்த ஸ்டார் பாக்ஸுக்கு பக்கத்தில் இன்னொரு கம்பெனி இருக்குது. நாளைக்கு ரியாத் போகிறதுக்கு இன்றைக்கி டிக்கெட் எடுத்தோம். பட் அப்படி ரியாத்தோ தமாமோ யான்புவோ சவுதி அரேபியாவில் வெளி ஊர்களுக்கு போகிறவங்க இங்கே வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். எங்கன்னா அதாவது ஹரமின் ரயில்வே ஸ்டேஷன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த பஸ் டிக்கெட் புக்கிங் ஆஃபீஸ் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, இப்போ நம்ம போய் இந்த ஹை ஸ்பீடு ஹரமின் ஃபஸ்ட் டைம் நம்ம உள்ளே வந்திருக்கோம். அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு மக்களுக்கு காட்டுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இப்போ அதை போய் பார்ப்போம் வாங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷன், அதாவது ஹரமின் ரயில்வே ஸ்டேஷனை பார்க்குறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஹரமின் ரயில்வே ஸ்டேஷன் டிக்கெட் ஆஃபீஸ் மேலே இருக்குது. பட் ஒரு சின்னதை என்கொயரி பண்ணுவோம், மதீனாவுக்கு எவ்வளவு, மக்காவிலேருந்து ஆஃபர் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதுக்காக போகிறோம். ட்ரெயின் வர்றது தேர்ட் ஃப்ளோர் போட்டிருப்பாங்க மேலே, டிபார்ச்சர் தேர்ட் ஃப்ளோர். ஏன்னா இது ரயில்வே ஸ்டேஷன்னா ஏர்போர்ட்டானு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு லுக்காக இருக்குது. Medina Mecca Medina Mecca Medina, அதாவது ஹரமின் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மக்கா மதினா, அதாவது ஜித்தா ஏர்போர்ட்டு மூணு ஸ்டாப்புக்கு இங்கே ஹரமின் ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்குது. மொத்தம் இங்கே வந்து ஆறு பிளாட்ஃபார்ம் இருக்குது. நம்மளால் அந்த பிளாட்ஃபார்ம் போக முடியல. பட் ஆனால் கண்டிப்பாக போய் காட்டுவேன் உங்களுக்கு. பட் இந்த லெவல் வந்து இந்த ஸ்டேஜ் வந்து ஒரு அமைதியாகவும் நம்மளே டிக்கெட் எடுத்துக்கலாம் போல இருக்குது. செல்ஃப் டிக்கெட் தான் நினைக்கிறேன். ஒருத்தவங்க டிக்கெட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம மக்காவுக்கு எவ்வளோ மதீனாவுக்கு எவ்வளோ பண்ண நம்ம சின்னதாக ஒரு என்கொயரி மட்டும் பண்ணிக்குவோம் வாங்க. ட்ரெயினை பார்க்க முடியல, அது ஒரு வருத்தம். பட் பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுத்தோம், இது ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸு. ட்ரெயினுக்கு டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டோம். மக்காவுக்கு வந்து இருபத்தி நாலுலேருந்து அறுபத்தெட்டு எழுபது எண்பது அப்படி பல நாட்களில் வேரியேஷன் ஆகுமா. அதே மாதிரி மதீனாவுக்கு எவ்வளோன்னு டிக்கெட்டு கேட்டோம். மதீனாவுக்கு கேட்டதில் இன்றைக்கி உள்ள ரேட்டு வந்து பிஸ்னஸ் கிளாஸு ஐநூறுரூவாயாம், நார்மல் கிளாஸு நூற்றி இருபத்தி நாலாம் இன்றைக்கி உள்ள ரேட்டு ரியாலு.
ஐநூறு ரியாலு.
பட் நீங்கள் ட்ரெயின் ட்ரெயினில் போகணுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி புக் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். அந்த ஆஃபரில் போய்க்கலாம். அது இல்லாமல் பஸ்ஸுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ரியாத்து, தமாம், அல்கோபரு இப்படி போகிறதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க மக்கள் அப்படின்னு நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். மக்கள் எல்லாம் வீடியோ எடுக்க முடியலை, வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க மக்களை. நீங்கள் ப்ரைவேசியாக என்ன வேணால் எடுத்துக்கங்க, மக்கள் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னதுனால நான் மக்கள் எடுக்கலை. நான் பஸ்ஸில் எவ்வளோ டிக்கெட்டு என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நமக்கு நாளைக்கு நைட்டு தான் பஸ்ஸில் பஸ்ஸுக்கு ஓகேயா. நாளைக்கு நைட்டு அந்த பஸ்ஸு வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோவில் கண்டினியூவாக பாருங்கள் அப்படியே. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம பார்க்கிங்கில் வண்டி போட்டோமா, இப்போ நம்ம பார்க்கிங் போக போகிறோம். லெஃப்ட் ஆன் பண்ணுறோம்.
பார்க்கிங் எவ்வளோ காசு?
பார்க்கிங் எவ்வளோ பார்க்கிங்க்கு எவ்வளோ காசுன்னு உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இப்போ என்ன ஃப்ளோர் தான் எங்கே இந்த கிரவுண்டே காணோம்.
கிரவுண்ட் ஃப்ளோர்.
ஃபஸ்ட் ஃப்ளோர் போவோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் கிரவுண்டு போய்க்குவோம். அன்புறவுகளே, பார்க்கிங்கில் போட்டால் பார்க்கிங்கில் உங்களை வாகனத்தை நீங்கள் பார்க் பண்ணிட்டீங்கன்னா இந்த வழியாக தான் வரணும், வேறு வழி கிடையாது. பார்க்கிங் இல்லைன்னா நீங்கள் மெயின் டோர் வழியாகவே வரலாம். மெயின் டோர் வழியாக வந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் டிக்கெட் ஆஃபீஸு. ஓகேயா, மெயின் டோருக்குள்ளே நுழைஞ்சு ரைட் சைடு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், லெஃப்ட் சைடு இல்லை சாரி லெஃப்ட் சைடு ஒரு ஆஃபீஸ் இருக்கும், ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டார் பக்ஸ் இருக்கும். அந்த ஸ்டார் பக்ஸ் பக்கத்தில் டிக்கெட் ஆஃபீஸ் இருக்கும் மெயின் டோர் வழியாக. இப்போ நான் இருக்குது பார்க்கிங், கார் பார்க்கிங். ஏன்னா மக்களுக்கு வந்து தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக கார் பார்க்கிங்கில் வண்டியை போட்டு நான் வந்து சொல்கிறேன். இது வந்து நார்த் கேட்டு கார் பார்க்கிங். ஓகேயா, சவுத் கேட்டு கார் பார்க்கிங் தனியாக இருக்குது, இது வந்து நார்த் கேட் கார் பார்க்கிங். இப்போ நம்ம கார் எடுக்க போகிறோம் வாங்க. அன்புறவுகளே, எளிமையான முறையில் முறையில் உங்களுக்கு எப்படி பஸ் டிக்கெட் புக் பண்ணணுன்னு காமிச்சிருப்பேன். நம்ம வந்து நிற்கிது பாருங்க. ஓகேயா, இது நார்த்து கேட்டு, இது நார்த்து கேட்டு பார்க்கிங்கு. பார்க்கிங் பாருங்க எவ்வளோ பெருசு. இதில் நீங்கள் மேலே போய் பார்க்கிங் போட்டுக்கலாம். மேலே போய் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது பார்க்கிங்கு. அந்த வழியை காட்டுதா, அந்த வழி இருக்கு பாருங்க. அந்த வழியில் போயிட்டு மேலே போய் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் பார்க்கிங் போட்டு பார்க்கிங் போட்ட உடனே நேராக இதே மாதிரி இருக்கும். நேராக பார்க்கிங் போட்டோன்னு நேராக உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நேராக டிக்கெட் கவுண்டர் தான். ஓகேயா, இப்போ நாளைக்கு என்ன பண்ணுறேன்னா அந்த பஸ்ஸு என்ன பஸ்ஸு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதே வீடியோவில் காட்டுறேன். வீடியோவை ஸ்கி ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவில் கண்டினியூவாக வாங்க பார்ப்போம். பார்க்கிங் எவ்வளோ காசு என்னன்னு தெரியல. இந்த இப்போ கட்டுறவங்க இருங்க உங்களுக்கு. السلام عليكم. نعم لا ما في هذا مال إيش كم فلوس؟
المسار الثاني. ادفع شبكة ولا كاش؟
كاش يا اخوي.
ما في شبكة؟
لا ما في شبكة اخوي.
إحدى عشر ونص.
ஒரு ட்ரெயின் நிப்பாட்டோம்டா. ஒரு மணி நேரத்துக்கு ஏர்போர்ட் மாதிரியே இங்கேயும் பதினொன்று ஐம்பது, பதினோரு ரியால் ஐம்பது ஃபில்ஸு. இங்கேயும் பார்க்கிங் காசு பார்க்கிங் காசு கொஞ்சம் கூடுதலாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக நல்லா ஈஸியாக இருந்துச்சு. அது ஒரு பெரிய பிளஸிங்க. வண்டியை பார்க்கிங் போட்டோமா, டிக்கெட் எடுத்தோமா, வண்டி எடுத்தோமான்னு இருக்கும். பட் நீங்கள் வண்டி எடுத்து இன்னொரு ஆள் கூட வந்தீங்கன்னா ரெண்டு ரவுண்ட் அடிக்கலாம். அடித்து டிக்கெட் எடுத்துகிட்டு வர்றதுக்கு இந்த பதினோரு ரூபா மிச்சப்படுத்தலாம். ஓகேயா? அன்புறவுகளே, நாளைக்கு நிற்க போகிற பஸ்ஸு ஸ்டாப்பை இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேயா? நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் பிளாட்ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் நாளைக்கு நம்ம ரியாத் போகிறதுக்கு பஸ்ஸு நிற்கும்னாங்க. அந்த பிளாட்ஃபார்மை இன்னைக்கு பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் போயிட்டு இருக்கேன். அப்படி காட்டுறேன் பாருங்கள். பஸ்ஸெல்லாம் லைனாக நிற்கிது பாருங்கள். இது பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்று. ஓகேயா? இது பிளாட்ஃபார்ம் நம்பர் ரெண்டு. மக்கள் ஏறிக்கிட்டு இருக்காங்க. ஓகேயா? இது பிளாட்ஃபார்ம் நம்பர் மூணு. மக்கள் ரெடியாக இருக்காங்க. பஸ் வந்து நிற்கிது. பிளாட்ஃபார்ம் நம்பர் நாலு. ஓகேயா? இங்கே ஒன்றும் பஸ் இல்லை. இது வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் அஞ்சு. இரவு ஒன்பது மணிக்கு இங்கே வந்து பஸ்ஸு நிற்கும். எட்டு மணிக்கெல்லாம் இங்கே வந்துடணுமா? ஓகேயா? இது நம்ம நாளைக்கு வரக்கூடிய பஸ்ஸு. ஓகே, பஸ்ஸு லைனாக நிற்கிறாங்க பாருங்க. பஸ்ஸுக்காக மக்கள்லாம் நிற்கிறாங்க பாருங்க. லைனா லைனா மக்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்க, ஏறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பெரிய லெவலில் வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. மொத்தம் எத்தனை ஃப்ளா எத்தனை பிளாட்ஃபார்ம் இருக்குன்னா மொத்தம் ஏறத்தாழ அங்கே ஏழு பார்த்தோம். இங்கே பாருங்க இருக்கு லைனா. இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு பாருங்க லைனா இருக்கு பாருங்க. இது எல்லாமே சவுதி அரேபியாவில் மற்ற பெரு நகரங்களுக்கு போகக்கூடிய பஸ்ஸு. ஓகேயா? மொத்த பிளாட்ஃபார்ம் வந்து பன்னெண்டு பிளாட்ஃபார்ம் வரை இங்கே வச்சுருக்காங்க. ஓகேயா? இது வந்து சவுதி அரேபியா உள்ள உள்ளுக்குள்ளே போ சவுதி அரேபியா சிட்டிகளுக்கு மற்ற சிட்டிகளுக்கு போகக்கூடிய பஸ்ஸு. நாளைக்கு வந்து உங்களுக்கு பஸ் ரிவ்யூ காட்டுறேன், அப்படி கண்டினியூ பண்ணுறேன். அன்பு ரோலே, நம்ம அந்த ரியாத்து போகிற பஸ்ஸுக்கு நேற்று டிக்கெட் எடுத்தோம்ல, அதுக்கு வந்து வந்துட்டோம். மா மாப்பிள்ளை ஏற்றி விடுறதுக்கு தான் வந்திருக்கு. ஒரே சவுண்டாக இருக்குது, சல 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 சலன்னு சவுண்டாக இருக்குது. கேட்குமா என்னன்னு தெரியல. மாப்பிள்ளை போகிற பஸ் இந்த பஸ் தான். பஸ்ஸெல்லாம் சூப்பராக இருக்குது மாசாலாம். பட் இரநூத்தி டேக்ஸோடு சேர்த்து இரநூத்தி முப்பத்தி நாலு ரியா ரியாலு. பஸ்ஸை வந்து அப்படியே ஒரு ஓரலாக ஒரு காட்டு காட்டுறேன் பாருங்கள். அது இல்லாமல் நம்மளுடைய வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சு.
ஆ ஓகே டன் முடிஞ்சுச்சு. சரி தா, அஸ்ஸலாமு அலைக்கும் தா. ஓகே போய்ட்டு தா. சரி தா, அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு உறவுகளே, இதுதான் ஹரமின் ரயில்வே ஸ்டேஷன் தெரியுதா? ஆமாம், அதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எக்ஸலேட்டர் வச்சுருக்காங்க. நீங்கள் ஹரமின் ரயில்வே ஸ்டேஷன் உள்ள டிக்கெட்டு புக் பண்ணிட்டு வந்தாலும் சரி, இல்லை ட்ரெயின்லேருந்து வெளியே வந்தாலும் சரி, அங்கே வெளியில் வரையிலே நீங்கள் அந்த எக்ஸலேட்டருக்கு பாருங்கள், அஞ்சு எக்ஸலேட்டர் வச்சுருக்காங்க. டாக்ஸிக்கு தனியாக வச்சுருக்காங்க, பஸ்ஸுக்கு தனியாக வச்சுருக்காங்க. இந்த கடைசி ரோடு தான் பஸ்ஸு. இது பஸ்ஸு, பஸ்ஸு இறங்குறது. இது பஸ்லேருந்து வந்து இறங்குறது. இதுவும் பஸ்லேருந்து ப பஸ்ஸுக்காக வந்து இறங்குறது. இந்த கடைசி ரோலு, இந்த கடைசி ரோலு ஃபுல்லாக பஸ்ஸு. அதாவது இதுக்கு போகிறது எங்கே, ம சவுதி அரேபியாவில் மற்ற நகரங்களுக்கு போகிற பஸ் இதெல்லாம். ஓகேயா? இந்த பஸ்ஸில் நம்மால் ஏறி உட்காந்துருக்காரு. அதனால் சவுதி அரேபியாவுக்கு வந்து வெளியில் போகிறவங்க வந்து இந்த பஸ்ஸை பயன்படுத்துங்க.
நல்ல கருப்பு சின்ன இது.
வண்டி மூவ் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு வண்டி. ரியாத்துக்கு வண்டி ரெடி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை போகிறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.